நீ அப்படியே புரிஞ்சிட்டு வர வர என்னை பச்சரிசியை கழுவி காய போட்டு அரைச்ச 5 கிலோ 5 படி மாவு. அதான் பச்சரிசியை அரைச்சி கழுவி காய போட்டு அரைச்ச மாவு, மிஷினில் அரைச்ச மாவு 5 கிலோ மாவு இது.
ம்.
இதுக்கான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம், வாங்க காட்டுறோம். அந்த மாவுக்கான ஜாமான் 1/4 கிலோ பச்சை மிளகா, 1/4 கிலோ ஜவ்வரிசி, ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கணும். அடுத்தது ஜீரகம், எள் கழுவி காய போட்ட எள் 100, தேவையான அளவு உப்பு, மிளகாயும் அரைக்கணும்.
சரி.
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். ஜவ்வரிசி அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஜீரகம் 100, எள் 100, தேவையான அளவு உப்பு. ஆமாம், மாவோடு சேர்த்துனா மாவு அடுப்பில் வச்சு நல்லா மாவு வெந்ததுக்கப்புறம் இதெல்லாம் சேர்க்கணும். சேர்த்து கிண்டணும். கிண்டும் போது காட்டுறோம்.
ம்.
இதுதான் சிட்டியை பார்ப்போம் எவ்வளோ திறந்து காட்டவா?
ம். ஆ.
இது வந்து 5 லிட்டரு மாவுக்கான தண்ணி, 5 கிலோ 5 படி மாவுக்கான தண்ணி. இது வந்து இப்போ வந்து 12 லிட்டரு கொதிக்குது தண்ணி. இப்போ கொதிக்குது. இதை மாவு கரைச்சி ஊற்றும் போது அதில் 12 லிட்டரு தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றணும். இது அப்படியே இந்த தண்ணி இப்படியே கொதிச்சுட்டு இருக்கு. அங்கே நம்ம மாவு ரெடி பண்ணலாம். கொதிக்கட்டும். அது வந்து 1 மணி நேரம் ஆகும். இந்த தண்ணி வந்து சூடு கூடாது. இது நல்லா நம்ம குழம்பு கொதிக்கிற மாதிரி தண்ணி வந்து தள தளன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் மாவை கரைச்சி ஊற்றணும். இதில் போட்டு அடித்து இது மாதிரி வடிகட்டிக்கணும். இல்லைன்னா புளிய வத்த புழியும் போது அடைக்கும், நம்மளால் புழிய கஷ்டமாக இருக்கும். அரிசி வடிகட்டிக்கணும். ஜவ்வரிசியை அரைச்சி இது மாதிரி வடிகட்டிக்கணும். வடிகட்டாமல் போட்டோம்னா அது வந்து அடைக்கும், புழியும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் இது மாதிரி பண்ணி வடிகட்டிக்கணும் தண்ணியை ஊற்றி. ஜவ்வரிசி போட்டால் தான் வத்த சாஃப்டாக இருக்கும். பொற பொறன்னு தண்ணி
என்ன சொன்ன? தண்ணி வேணுமா?
இதில் ஊற்றுங்க.
தண்ணி வெளில பிடிச்சிட்டு வா.
ஆமாம், 12 லிட்டரு தண்ணியை இந்த மாவில் கரைச்சிக்கணும். அங்கே 12 லிட்டரு கொதிக்குது, இங்கே 12 லிட்டரு இந்த மாவில் கலந்துக்கணும், கரைச்சிக்கணும். ஊற்றுங்க சுற்றி உருண்டை உருண்டையாக போயிடும். கட்டியே இதில் ரவை கூட இருக்கக்கூடாது. மாவு உருண்டை உருண்டையெல்லாம் இருக்கக்கூடாது, திப்பி இருக்கக்கூடாது. கரெக்டாக நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கணும்.
இந்த மாவு கரைக்கும் போது திப்பி கட்டியெல்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு தோசை மாவு மாதிரி தண்ணியாக இருக்கணும். கொதிக்கணும்.
பார்த்து பார்த்து பார்த்து.
தண்ணி இந்த அளவுக்கு தலைப்பலன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிச்சு தெரியல. இந்த கரைச்சி வச்சுருந்த மாவை இது மாதிரி குண்டானில் மொண்டு ஊற்றிக்கணும். கை விடாமல் ஒரு ஆள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதி வர வரைக்குமே கிண்டுறதை நிறுத்தக்கூடாது. கரண்டியாலெல்லாம் கிண்டக்கூடாது. இது மாதிரி துடுப்பு வச்சு தான் கிண்டணும்.
தூக்கி ஊத்து.
இது நல்லா மாவு வேகுற வரைக்கும் நல்லா கொதிக்கணும் மாவு.
கொதிக்கணும்.
இது மாதிரியே கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும் கொதி வர வரைக்குமே. கை விட்டோம்னா கட்டியாயிடும். நல்லா கொதித்து மாவு வெந்ததுக்கப்புறம் தான், இது வெந்ததுக்கப்புறம் தான், கொதிச்சு வந்ததுக்கப்புறமே இல்லை. நல்லா இது மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் கட்டியாயிடும் மாவு. அதுக்கப்புறம் தான் மேலே இருக்கிற ஜாமான்லாம் சேர்க்கணும். உப்பு, மிளகா, ஜவ்வு, இது எள், பெருங்காய தண்ணி, இது எல்லாமே வெந்ததுக்கப்புறம் இறக்க போக 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஜாமான்லாம் கலக்கணும். மாவு இந்த அளவுக்கு அப்புறம் வெந்ததுக்கப்புறம் இந்த அளவு வந்ததுக்கப்புறம் உப்பு 5 6 இதையும் போட்டுவா போட்டு உப்பு கரையிற அளவுக்கு கிண்டிக்கணும்.
உடம்பு சொல்லுற மாதிரி அது எடுக்காம உடம்ப எதுக்கு?
பெருங்காய தண்ணி சேர்க்கணும். பெருங்காய தண்ணியை ஊற்றி இதை மாதிரி நல்லா கொதிக்கணும். மாவோட சேர்ற அளவுக்கு கிண்டிக்கணும்.
100 எள்ளு நல்லா ரெண்டு மூணு குடி கையால் அள்ளி போடு, சின்ன சின்ன குடி.
இதுக்கு எள் வந்து 100 கிராம். இதையும் மாவோட சேர்ற மாதிரி கிண்டிக்கணும். இதுக்கு ஜீரகம் ஒரு 25 கிராம்
பச்சை மிளகாய் போடு.
கொண்டாங்க. அரைச்சி வச்ச பச்சை மிளகா விழுது 1/4 கிலோ அளவு அரைச்சதை இதில் சேர்த்து நல்லா கிண்டிக்கணும். இதில் சேர்க்குற ஜாமான்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கிண்டணும்.
இப்போ எல்லாம் கலந்துருச்சுன்னு சொல்லு.
மாவு வந்துருச்சு. இதை இறக்கி புளிய ஆறுனதும் புழிய வேண்டியது தான்.
ம். அள்ளி இருந்தாங்க.
சித்திக்கும் எனக்கும் ஊருக்கண்ணே படம் வைக்கிறப்ப வெத்தலை கட்டி நீ அப்படியே புரிஞ்சிக்கிட்டு வர வர என்னை.
எனக்கும் சௌகரியமாக இருக்கும். கொஞ்சம் கால் வலிக்காமல்.
இது வந்து கிள்ளு வத்தல். அதே மாவில் வெங்காயம் போட்டிருக்குறோம். இது மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுற வேண்டியது தான்.